திண்டுக்கல் பெருமாள்கோவில்பட்டி மண்டு கருப்பணசுவாமி கோவில்ல karthigai தீபம் ஏற்றுவது வழக்கம். கோவிலுக்கு முன்புள்ள நிலம் தொடர்பா ஹிந்து மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு நடுவுல பிரச்சனை இருக்கு. கிறிஸ்தவர்கள் கோவில்ல karthigai தீபம் ஏற்றக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணிருக்காங்க. கோவில் நிர்வாகத்தினர் சென்னை ஹைகோர்ட் madurai கிளையில வழக்கு தாக்கல் பண்ணி தீபம் ஏற்ற ஆர்டர் வாங்கிட்டாங்க. ஆனா கிறிஸ்தவர்கள் பிரச்சனை பண்ணினதால நேத்து பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. உடனடியா திண்டுக்கல் கலெக்டர் சரவணன் அந்த பகுதிக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டாரு. கடைசி வரை தீபம் ஏத்தவே இல்லை. ரெண்டு தரப்பினருக்கும் இடையே மோதல் வர சூழல் இருந்ததால நூற்றுக்கணக்கான போலீசார் ஸ்பாட்ல குவிஞ்சிட்டாங்க. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவுக்கு எதிராக உடனடியா ஹைகோர்ட் madurai கிளையில் மேல்முறையீடு செய்யப்பட்டுச்சு. கலெக்டர் சரவணன் மற்றும் திண்டுக்கல் எஸ்பி பிரதீப் நேர்ல ஆஜராகி விளக்கம் கொடுத்தாங்க. கோர்ட் ஆர்டரை மதிக்கலன்னு கலெக்டர் மற்றும் எஸ்பி கிட்ட எழுத்து மூலமா விளக்கம் கேட்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது நாளா இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு தொடருது. ஃபயர் வண்டி மற்றும் ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்கு. கோவில் வாசல்ல ஆரம்பிச்சு ஊர் ஃபுல்லா இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கண்காணிப்புல இருக்காங்க. தீபம் ஏற்றுவது குறித்து இன்னைக்கு சாயங்காலம் தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கப்படுற நிலையில பதற்றமான சூழ்நிலை நிலவுது.